அனைவருக்கும் வணக்கம். புதன ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது, இதனால் நம்மளுடைய கன்னிராசியில் உள்ள உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாத கிரக நிலையை வைத்து கணிக்கும் போது நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரிய பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான், கலஸ்திரஸ்தானத்தில் ராகு பகவான், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக நிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா 1/1/2025 அன்று புதன் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 14/1/2025 அன்று சுகஸ்தானத்தில் இருக்கிற சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 18/1/2025 அன்று லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 28/1/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் கலஸ்திரஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். பயணங்களில் இருந்த தடைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்கோங்க. இருந்த தடை எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற 30 நாட்களுமே அமைந்திருக்கு. பழைய பாக்கியெல்லாம் இந்த டைமு வசூலிப்பீங்க. அது உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். போட்டியெல்லாம் ஓரளவுக்கு சமாளித்து உங்களுடைய திறமை இந்த டைமு வெளிப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கூடுதலாக கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிக்கிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்கு இந்த டைமு மற்றவங்க மதிப்பளிப்பாங்க. கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனை படிப்படியாக குறைந்து மனசு ரொம்ப லேசாகும், ரொம்ப ஒற்றுமையும் அதிகரிக்கும். அதே மாதிரி பிள்ளைங்க கிட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப பாசமாக நடந்துக்குவீங்க. பெற்றோர்கள் உறவினர்களுடைய அரவணைப்பு இந்த டைமு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வதற்கான ஒரு சூழ்நிலையில் இந்த மாதத்தில் அமையும். யோசித்து எல்லா காரியங்களும் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் செல்கிறதுக்கான ஒரு யோகமெல்லாம் கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பழையதாக வரவேண்டிய பாக்கியெல்லாம் இந்த டைமு வசூலிப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபமும் இந்த டைமு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுறதுக்கான ஒரு யோகமெல்லாம் இந்த கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த டைமு அமையும். எதா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் பார்த்தீங்கன்னா முக்கிய நபர்களை இந்த டைமு சந்திப்பீங்க. அவங்க மூலிமா உங்களுடைய அரசியல் வாழ்க்கையே மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொடுத்த கடனெல்லாம் திருப்பி அடைக்கிறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்கள் விஷயத்துலேயும் மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. அதே மாதிரி முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டி தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி முக்கியமாக உங்களுடைய நண்பர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அந்த தடைகள் எல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி காண்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சக மாணவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க.
அதே மாதிரி படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே இந்த கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட தூரம் பயணம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு சீரான நிலையில் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த டைமு கொஞ்சம் பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் முயற்சி பண்ணினீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பணப்புழக்கமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கடந்த காலத்தில் இருந்த அந்த பண கஷ்டம் படிப்படியாக குறைந்து ஓரளவுக்கு உங்களுடைய தேவை நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுடைய பராக்கிரமம் இந்த டைமு வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். செயலில் ஒரு வேகம் இருக்கும். அரசு சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். அரசு பணியில் இருக்கிறவங்க, நிர்வாகத்துறையை சேர்ந்தவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நல்ல ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிலம், வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சொத்து சேர்க்கை இந்த மாதத்தில் சேருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் ஈடேறும் அப்படின்னே சொல்லலாம். சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாராட்டு குவியக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. குறிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மட்டும் நீங்கள் தலையிட்டு பொறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தவங்க பிரச்சனையை சரி செய்யறன்னு போய் நீங்கள் வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் வாங்கி கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம ஏதாவது உதவி செய்வோன்னு போவோம், ஆனால் நமக்கே அந்த பிரச்சனை ரிப்பீட் ஆகும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முடிந்தவரை வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்களில் இந்த வளர்பிறையில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, புதன், வெள்ளி. அதே மாதிரி தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 8, 9, 10 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். முக்கிய முடிவுகள் எதையும் அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.